ஓம் சாந்தி. நான் சரீரத்திலிருந்து முழு பிச்சைக்காரனாக ஆகும் ஆத்மா. நான் திருப்திமணியாக இருக்கும் ஆத்மா. நான் கடின உழைப்பிலிருந்து விடுபட்ட ஆத்மா. நாம் குடும்பத்தில் இருந்தாலும் எந்த பொருளின் மீதும் பற்று ஏற்படாத அளவிற்கு ட்ரஸ்டியாக ஆகின்றோம். எனது என்பது எதுவும் கிடையாது என்ற அளவிற்கு நாம் பிச்சைக்காரர்களாக ஆகின்றோம். நாம் இறந்துவிட்டால் உலகமே இறந்துவிடும். இது நமது லட்சியமாகும். நாம் சரீரத்தின் மீது இருக்கும் பற்றுதலை இப்போது நீக்கிவிடுகின்றோம். எதுவும் நினைவு வராத அளவிற்கு பிச்சைக்காரர்களாக நாம் ஆகிவிடுகின்றோம். ஆத்மா அசரீரியாகிவிடும் அளவிற்கு நாம் பயிற்சி செய்கின்றோம். நாம் திரும்பி வீட்டிற்கு செல்ல வேண்டும், அவ்வளவுதான். நாம் தான் ஏழையிலிருந்து செல்வந்தனாகவும் செல்வந்தனிலிருந்து ஏழையாகவும் ஆகின்றோம். நாம் நம்மை ஆத்மா என்று புரிந்து கொண்டு தந்தையை நினைவு செய்து மற்றும் தூய்மையாகி சாந்திதாமத்திற்கு செல்கின்றோம். எந்தளவிற்கு தெய்வீக குணங்களை தாரணை செய்து மற்றும் செய்விக்கின்றோமோ, சுயதர்ஷன சக்கரதாரியாகி மற்றவர்களையும் ஆக்குகின்றோமோ, அந்த அளவிற்கு உயர்ந்த பதவியை நாம் அடைகின்றோம். ஒவ்வொரு குழந்தையும் தந்தைக்கு பிடித்தமானவர்களாக இருக்கின்றார்கள்.
கலப்படம் இல்லாமல் தந்தையை நினைவு செய்யும் பொழுது ஆத்மா பாவனமாகி விடுகின்றது. பதித்த பாவனன் தந்தை ஒருவர் மட்டுமே. அவர் நினைவின் மூலமாகவே ஆத்மா பாவனமாகின்றது. தந்தைதான் பதித்த ராஜ்யத்தை பாவன ராஜ்யமாக ஆக்குகின்றார் மற்றும் விடுவிக்கின்றார். நம்மிடத்தில் எதுவெல்லாம் இருக்கின்றதோ அதை தந்தையிடம் கொடுத்து விட்டோம். நாம் எப்படி பிச்சைக்காரனாக ஆவது என்பதை இப்போது அறிந்து கொண்டோம். சரீரத்திலிருந்து பற்றுதலை நீக்கிவிடுகின்றோம். இப்பொழுது நாம் திரும்பி செல்ல வேண்டும். சிவத்தந்தைக்கு நாம் எதையெல்லாம் கொடுக்கின்றோமோ அதற்கு பலனாக மறுபிறப்பில் கிடைத்து விடுகின்றது. அதீந்திரிய சுகத்தை பற்றி தந்தை நம்மை கல்புத்தியிலிருந்து தங்க புத்தியாக ஆக்குகின்றார். அதனால் நாம் அளவற்ற குஷியில் இருக்கின்றோம். இந்த புருஷோத்தம சங்கமயுகத்திற்கு அதிக மகிமை இருக்கின்றது. அதே போன்று புருஷோத்தமர்களாக ஆகக்கூடிய நமக்கும் அதிக மகிமை இருக்கின்றது. பிராமணர்களாகிய நமக்கு தான் தந்தை வந்து படிப்பிக்கின்றார். அவரே ஞானக்கடலாக இருக்கின்றார். முழு சிருஷ்டியின் விதை ரூபமாக இருக்கின்றார். முழு நாடகத்தின் முதல், இடை, கடையின் ரகசியத்தை புரிய வைக்கின்றார்.
இந்த நடிப்பு ஒரே ஒரு முறைதான் கிடைக்கின்றது. ராஜ்யம் ஸ்தாபனையாகிக் கொண்டிருக்கின்றது. நாம் எவ்வளவு புத்திசாலிகளாக ஆக்கப்படுகின்றோம். இது ஈஸ்வரிய பல்கலைக்கழகமாகும். அனைத்து சாஸ்திரங்களின் தலை சிறந்ததாக பகவத்கீதை இருக்கின்றது. சிரோன்மணி என்றால் சிரேஷ்டத்திலும் சிரேஷ்டமான பதித்த பாவனன் சத்கதியின் வள்ளலான பகவான் ஒருவரே. அவர் அனைத்து ஆத்மாக்களுக்கும் தந்தையானவர். நாம் பிராமண குலத்தில் விசேஷ ஆத்மாக்கள். ஏனென்றால் நமது திருப்தி என்ற விசேஷத்தாவின் மூலம் நாமும் திருப்தியாக இருந்து மற்றவர்களையும் நமது திருஷ்டி, விருத்தி மற்றும் செயல் மூலம் திருப்தியின் அனுபவத்தை ஏற்படுத்துகின்றோம். ஆதலால் நாம் திருப்தியின் மணியாக இருக்கின்றோம். சதா சங்கல்பம், வார்த்தை, குழுவின் சம்பந்தம், தொடர்பு மற்றும் செயல் பாப்தாதா நம் மீது திருப்தி என்ற தங்க மலர்களின் மழை பொழிவதை நாம் அனுபவம் செய்கின்றோம். நாமே பாப்தாதாவின் கழுத்து மாலையாக ஆகின்றோம். மேலும் ராஜ்ய அதிகாரியாகவும் பக்தர்கள் பூஜிக்கும் மாலையாகவும் நாம் ஆகின்றோம். அதீந்திரிய சுகத்தின் அனுபவம் செய்வதற்காக இது புருஷோத்தம சங்கமயுகம். இப்போதுதான் பகவான் படிப்பிக்கின்றார். அதன் மூலம் நாம் ராஜாவிற்கெல்லாம் ராஜாவாக ஆகிறோம் என்ற நினைவில் நாம் இருக்கின்றோம்.
இப்பொழுதுதான் நமக்கு நாடகத்தின் முதல் இடை கடையின் ஞானம் இருக்கின்றது. இப்பொழுது நாம் வீடு திரும்பி செல்ல வேண்டும். ஆகையால் சரீரத்திலிருந்தும் முழு பிச்சைக்காரனாக ஆகின்றோம். இதனை மறந்து நம்மை அசரீரி ஆத்மா என்று நினைத்து பயிற்சி செய்கின்றோம். சதா திருப்தியாக இருந்து நமது திருஷ்டி விருத்தி செயல் மூலம் திருப்தியின் அனுபவம் செய்விக்கக்கூடிய திருப்திமணி ஆத்மா நாம். எதிர்மறை மற்றும் வீணானவைகளை அழித்து கடின உழைப்பிலிருந்து விடுபட்ட ஆத்மா நாம். நம்மை தேடி கண்டெடுத்த இனிமையிலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப்தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.